மேற்கு சீமையில மேகாட்டு கோவில்ல கதை ஒண்ணு நடக்குதம்மா. அம்மா காட்டு புலி ஒண்ணு காயம் பட்டு போச்சு காரண நீ சொல்லம்மா.
அரணயார்
கொட்டு சத்தம் குலவ சத்தம் கேக்குதம்மா தாயே. மேற்கு சீமையில மேகாட்டு கோவில்ல கதை ஒண்ணு நடக்குதம்மா. அம்மா காட்டு புலி ஒண்ணு காயம் பட்டு போச்சு காரண நீ சொல்லம்மா. ஆமா அம்மா. மைக்க கொஞ்சம் இறக்குப்பா. நடந்தா உடம்பு கூட வருதா? அரக்கனை அடிக்கும் போது என்னடா சொன்னீங்க? ஆப்பி பொங்கலா? அவன் யாரு வத்த உள்ளையோ வெதர் வெதர்லாம் அடி வாங்கி போறாங்க. தம்பி நீ கொஞ்சம் சாட்டை அடி வாங்குறியா? ஏற்கனவே வாங்கினே மாதிரி தானே பாருக்க விதி. ஏ ஏ ஏ ஏ அரி அரி நீ ஆண்டி பரிதேசி, ஆண்டி பரிதேசி அரியாரி முனியாண்டி. எப்ப ஒத்த பணமரமா? என்ன நீ வீட்டுக்கு போலையா? விதி. கட்டி காத்த புதுக்கோட்டை கோட்டை இடிஞ்சு போய் கிடக்கடா. கடலா இருந்துச்சடா கூட்டம் ரயில்வே ஸ்டேஷனில் சீட்டு பிடிக்கிறேன் மாதிரி. இப்போ பாரு, இந்த ரோடே ஆரம்பத்தில் தெரியலையா? பூ பொம்பளையெல்லாம் காணா, அதுக்குள்ளே சாணியோட பிரிச்சுல சாணி தொழிக்க மேடம். தம்பி நான் தான் கூட உடுக்கிட்டு எரிஞ்சு விடுவேன். அந்த எலியை பிடிச்ச அரடா ஒரு அறை. அவர் கீ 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 என்ன கீ நொப்பத்தா விட்டு கீ கடுப்பேத்துற மயிலான். அரி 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 அரி. என்னடா ஆளாளுக்கு டைமிங் பண்ணுறாங்களே. அரி நமச்சுவாயே குருவே நமச்சுவாயே குருலிங்க நமச்சுவாயே. இந்த மைக்கை இறக்கி வை.
முந்திவி நாயகனே இங்கே ரெண்டு பேரும் உட்காந்தவங்களை காணாமன்னே. அவங்க இந்த சீமக்கரலுக்கு போனாங்களோ. அண்ணே கொஞ்ச நேரம் உட்காருவேன். என்ன பண்ண நான் என்ன வாசிக்க போறேன்னா இதே மாதிரி அங்கிட்டு இழுச்சு வை, அப்படி அப்படி டைட் வை. இன்னொரு புத்துரு வருவேன் அரை வாங்குறதுக்கு. ஐயோ பயந்த வளர் இல்லை. ஆதி மூலம் டிரைவர் அம்மா டிரைவரு, குட்டியான டிரைவரு, கிழக்கே கீநாடு மேற்கே மேநாடு, எந்த குதிரைடா எங்கடா போயிட்டு வர்றாங்க இவங்க? நீர் கசிவா என்னடா? எந்த குதிரைடா எமுனியாண்டி நீ வர்ற சொந்த குதிரை, உன் குதிரை பவள நிறம், குதிரை காலதங்க நிறம். எத்து மாந்தோப்பு மடக்கம்மாயா நீ பிறக்கி தின்ற அலையிலே ஒத்த கழுத்தை சாச்சு என் நாடகத்தை கெடுக்க வந்த பிறக்கி தின்னி பையன் மகனே. கழுத்து வலசலா இல்லை நாரைக்கு பிறந்தையாடா பேப்பைய மகனே. எந்த வந்துட்டார் தலைவர். தலைவா வாங்க தலைவா. என்னப்பா காத்தியில் கிளியாஞ்சட்டி பொருத்தி வர்றியா? எவனாவது தேங்காய் குப்பரை போட்டு சூடம் போடுவானா? என்னப்பா கெடா வீட்டுக்கு வந்தியா?
இல்லை குறி வாக்கணும் சாமி.
குறி பொறி
பொறி இல்லை குறி.
நீ மூடு எனக்கு தெரியும். எப்போ விடிஞ்சா வெளிச்சம் வருதுப்பு.
இப்போத்தேன் ஒரு கோடாங்கி விளக்க மரத்தை அடி வத்து ஓட போகிறேன். விடிஞ்சா வெளிச்சந்தே வரும். அப்படி யாராவே
சடக்குன்னு ஜோலியை முடிச்சிடுவார். வியத்தாலி மதுரை முத்து டைமிங்கில் பிச்சுடுவார். முகரை எந்த பார்த்தாலும் கழுத்தை சாச்சுக்கிட்டே பேசுவார். கழுத்திருப்பேன் கோழி. உன்னா பிறந்தது பெரிய ஆஸ்பத்திரி,
உங்க ஆத்தா விறந்தரு பிரைவேட் ஆஸ்பத்திரி.
சேம் டியூ உடுக்கு போனாலும் பரவாயில்ல, மசுரை மசுரை ரெண்டு பக்கம் சீவிக்கிட்டே உடச்சி புரியும் ஒரே அறை.
சரி சாமி, சரி சாமி, கோவப்படாங்க.
பிறகு வெட்டி கிழவே மூட்டம் போடுறாரு.
ஓ ஓ ஓ
வாட்டுவோ
அப்படி தண்ணி தொளிப்பார் மூட்டத்தில்.
மூட்டம் போட்டு மூட்டை எரிஞ்சவனே கரியா மாறுதுடா.
ஆமா மறைச்சல.
கறி மூட்டா அள்ள போன கிளவி பாவாடைய மறக்கிறா.
என்ன மயத்துக்கு முண்டமா போறா?
அது சொல்லிவிட்டு இப்படின்றது என்ன தவிடுதுங்கிற கோழி மாதிரி மயிர்மனே. கிழவிக்கு ரெண்டு காலு,
கிழவனுக்கு 3 காலு.
இந்த அவங்க தேங்காய் வரக்க வந்துட்டாங்க. அவனே பர்ஃபார்மன்ஸ் தெரியாம தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆடு ஒன்று கிடா ஒன்று. நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் மயிறு மேனே? தேங்காய் தின்னுக்கிட்டு இருக்கேன். இந்த நாடகம் நினச்சேன், பிள்ளையார் கோவில் நினச்சேன்.
தேங்காய் நல்லா இருக்கு, நீங்க 2 கடி அடிக்கிறீங்களா?
எச்சி வருது கொஞ்சம் தாவே.
இந்த வாங்கிக்கோங்க.
அப்பா ஆடு புழுக்க ஓடுது.
ஆடு புழுக்கதையும் போடும், அப்புறம் சாணியா ஓடும். புழுக்கதே
ஆடு புழுக்க ஓட்ட மறுநாள் குட்டி ஓடுது.
என்ன?
அம்மா என்னப்பா
ஆடு புழுக்க போட்டு மறுநாள் குட்டி ஓடுது.
ஏ சாதாரண பேசினாலே எரிச்ச மசரா இருக்கும், இதில் மெமிக்கிரி மயிர் வேற. ஆடு குட்டி ஓட்டா போதும் போதும்ப்பா போதும்ப்பா போதும். போட்டு வந்தது ஏன் சட்டை? விபூதி பட்டுச்சுன்னா உன்னை கொண்டே வருவேன். அப்பா சட்டை ஏன் சட்டப்பா? ஆளுக்காய்க்கிறாமா ஆசாரம் தவறாம. ம் ம் ஆ என்னடா அம்மா என்னப்பா? ஆ வாப்பா. ஏ அது ஒடிஞ்ச கால் ஏற்கனவே. என்னப்பா கொஞ்சம் கொஞ்சம் அப்பா மொழி வலிக்கு கொஞ்சம். எந்த ஊரில் நோத்தா விட்டு சாமி அப்படியே கருது வண்டி மாதிரி சுற்றி சுற்றி வந்துச்சு மயிர் சாமி. சாமி அது ஆசாரம் தவறாம ஆடுப்பா கருப்பையா. அந்த 300 ரூபா சம்பளத்துக்கு ஆடி இருக்காரு. டே டே உண்மையை சாமி அளப்பேன். ஆடி நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லுப்பா.
சரி சரி.
மழை சுருட்டும் முடாய் எங்க கிழவே வளர்த்த மாடு வளது வம்பச்சாக்கி முடா இடுப்ப முறுக்கு முடாய் எங்க நொண்டிச்சாமி மாடு எனது வம்பச்சாக்கி முடா.
உடம்ப முறுக்குமுடா எங்க சோனச்சாமி மாடு, உடம்பெல்லாம் சிலுக்குமுடா நீ ரோசாக்கார தங்க முடா. மைக் எதுவும் நீராதப்பா, மைக் எதுவும் குறி கேட்குறேன் வாப்பா. ஆ சார் வந்தா வர. இப்போ வந்தது யாருப்பா?
தெரியலையாடா?
என்னப்பா
யாரும் தெரியலையா?
டிஸ்பிளே எங்கிட்ட கொஞ்சம் திருப்புங்க. என்ன செல்லில் பணமாக பார்க்குறேன்னு தெரியல தெரியலன்ற என்ன
ஆள் தெரியுதா தெரியலையா?
தெரியுதுப்பா. நீ நேற்று செய்தி விடிக்கு அடி வாங்கிட்டு போனது தானே?
அவன் இல்லடா,
யாருப்பா?
கண்டார்லி மணி நீ தான்டா கூட்டு வந்த.
அப்படியா? அப்போ நீ திரும்ப ஏன் தாண்ட முடியாது. அந்த ஒரு டைலாக்ல அவங்க ரெண்டு பேரும் உன்னை பாய் வாங்கி டோல்கட்டிலே பாப்பா. அப்பாவோட பிறந்தது தங்கச்சி.
அத்தை.
அது நீ சொல்லக்கூடாது, நான் சொல்லணும்.
சரி சார்.
அத்தைக்கு பிறந்தது ரெண்டு மங்க.
ஓம். நீங்க சொல்றதுக்கு ஓம் போடுறேன்.
ஊம்
ஓம்.
ரெண்டு கண்ணி ரெண்டு கண்ணி அப்பா. படுத்தா உறக்கம் இல்லை, பாய் விரிச்சா தூக்கம் இல்லை.
கட்டரும்ப விட்டுருப்பாங்க பாயில.
அவ்வளவுக்கு மன உளைச்சல் இருக்கேன்னு சொல்லி வரேன். ஊ மட்டும் சொல்லு.
சரி சாமி, சரி சரி.
கட்டெல்லாம் போட்டா கால் வர, மெத்தையம் போட்டா தூக்கம் வரல, நம்ம வளப்போட்டா.
டேய் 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 டேய்.
ஏன் டைலாக் எனக்கே அடிக்கிறேன்? கொசுவத்தியும் போகிறதுன்னா புகை வரலப்பா நம்ம குடும்பத்தில்.
பனிக்கு கொசு பற்றி பொறுத்தாதுல. இதே 3 மாசமா பிடிக்கிற.
நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? அகராதி மயிரா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கு.
ஏ இது என்னடா அவன், நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவன் தின்றுக்கிட்டு இருக்கேன். What is performance bro? அது
அர்ச்சனா 10, அர்ச்சனா 10 ஆண்டவா.
நம்ம வீட்டில் சிமெண்ட் இருக்கு,
2 மூட சல்லி இருக்கு, நீ பார்க்கலையா? அங்கனதே இருக்கு. கொஞ்சம் ஓரமா தார்பாய் போட்டு மூடி வச்சுட்டாங்க.
உள்ள இருக்கிறது ரெண்டு மங்க, நம்மளோட தங்க கரலாயிருச்சு.
ஆமா ஆமா சாமி.
அண்ணன் நல்ல நட நடந்து அவஜனம்மா வண்டி கட்டி மாடு போகும் வேகத்தில் மச்சான் வர நேரம் மாச்சு. என் அண்ணன் நல்ல என் உள்ள நட நடந்து பாட்டு தாண்டா முண்டையலா. அண்ணன் நல்ல ஏன் தான் நட நடந்து என் அவசரமா மாட்டு வண்டிய பூட்டி என் மச்சான் வர நேரமாச்சு. மயிலக்கலை எங்க ஓச்சு கொஞ்சம் வாத்தா அடி கோச்சுக்கிறாம ஓடி வாடி செல்லத்தா நீ எந்த ஊரு பேயின்னு சொல்லாத்தா. அடி கோச்சுக்கிறாம ஓடி வாடி செல்லாத்தா நீ எந்த ஊரு. தம்பி பேய் வெட்ட வந்தீங்களா ரேப்புக்கு வந்தீங்களாடா? ஆத்தா உன் சிமெண்ட் மூடை என் கையில் பட்டுச்சுன்னா ஒரே அடிதான். மயிறு மகளை சாணி விடுற மாடு மாதிரி என்னடா அது? இப்போ பேயா இல்லை உருளைக்கிழங்கு விற்கிறவன் போலையாடா? டே
சாமி
தம்பி தம்பி இதே சாக்கை வச்சு நீங்கள் தடவுற மாதிரி தெரியுது. பிறகு அருமை அருமை முதுகில் சாத்தி வச்சு அடிக்கிற அளவுக்கு வந்துட்டேன். ஏத்தா நீ பேயா இல்லை பேப்பையமாளா? இங்கிட்டு வாத்தா ஒன் நைஸ் ஒன் நைஸ் விளையாடுறிய மயிறு மங்கள. ஆத்தாத்தா நான் அப்படியா இல்லை, நோ பேக் சாட்.
யாரு யாரு
ஆத்தா முத அந்த மசுரை அலசி கொண்டு வாங்கடா. அது என்ன ஒரே கத்தால வாடா தங்கச்சி. மசுரை பிடிச்சிக்கிட்டு முதுகில் ஒரு மிதிதான் மயிறு மலை. அடே அங்கிட்டு
இங்க திரும்ப சாமி.
என்ன யாருன்னு உனக்கு தெரியுமா? நான் தாண்டி உனக்கு சம்பளம் கொடுக்குறவேன்.
ஏ முண்டா சாமிக்கு முன்னாடி காட்டு.
தம்பி லெஃப்ட் சைடு கீராடா திருப்புங்க. ஏ ஏ பேயாரே ஒப்பாரி வைக்கணுமா? இந்த மாதிரி முடியை பார்த்தாலே எனக்கு அரையணம் போல தோணும். நல்லா பணம் கொட்ட மயிறு மகன் என்ன ஆடுற பெரிய பிரபுதேவா டான்ஸ் கிளாஸில் இருந்தவ என் நெளிவை கொண்டு போய் எங்கே நிறுத்துறாங்களோ. தங்கச்சி ஒரே டைலாக சொல்லாதத்தா. யாரும் தெரியுமா தெரியுமா? ஏத்தா சிரிக்காம மசுறு மகளே பேனு கிடக்குப்பா கொத்தி விடுப்பா. ஏட்டா பேனு வாக்குற நாடகமாடா. இவங்க அழகுக்கு பின்னாடி கவுரு வச்ச ஜாக்கெட்டு மயிறு இணைச்சு புடுங்குது. உன் முதுவை பார்த்தா பூரா பக்கு. ஏத்தா ஐஸ்வர்யா ராயி திரும்புத்தா உங்க திருமுகத்தை ஒரு முகமா திரும்புங்க திரும்புத்தா. அப்பா பியூட்டிஃபுல். நீங்க பராசக்தி படத்தை கதாநாயகி தானே? அதில் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு விட்டு போ. தம்பி முகத்தை எங்கிட்டு திருப்புங்க. அதெல்லாம் நல்லா பார்ப்பேன் மயிறு மையன். நான் அன்னைக்கு விழுந்து கிடந்தேன். கோடாலி தெல்ல எடுத்து வர்றதுக்கு 3 மணி நேரம் ஆச்சு. அந்த பிள்ளைய பிறட்டுறானப்பா.
சாமி எப்படினாலும் நீங்க லேசா இது பண்ணணும்.
எப்படி இருந்தாலும் நான் தான் பேர் வைக்கணும். இந்த பிள்ளை வைக்கிற மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கு? ஏத்தா உனக்கு கொஞ்சம் குழு குழுன்னு இருக்குமே.
இப்பதான் குளிர் நடக்குது.
அப்போ நாடகத்தை முடிங்க, நீங்கள் போங்க, ரூம் போடுங்க.
கட்டிப்புறா. ஏ கட்டிப்புறா.
என்னதா
டேய் இருக்குன்னு கையை பிடிச்சி கட்டிப்புறா. ஒழுங்கா புறா டேய்.
மதினி நமத்தோட வாரே பருப்பு கடைஞ்சதுங்கலாமா. மதினி நாமத்தோட வாரே பருப்பு. இந்த பாட்டுக்கு அண்ணன் வைக்க வைக்கதாண்டா. அந்த பாட்டுக்கு நொண்டி அடிச்ச அண்ணைய வர்ற அவங்க விசிட்டிங்க. ஏன் என் வாயில கொண்டு சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது என்ன நினைச்சு. தம்பி தம்பி அந்த பரிதேசி மலை மட்டும் முடிச்சு கொடுங்களேன். மொத்தம் என் உதட்ட காலி பண்ணிட்டான பயிர் மாதிரி. என்ன நடந்தாலும் ஒரே அடி அடிச்சு என்னை கொண்டுருவாங்க இவங்க. கண்டு கண்டு அவன் உதட்டில் அடிக்கிற எவனாவது பிடிச்சி தரையலாடா. சாமந்தி
நான் மத்தோட மாறி பருப்பு கடைஞ்சி.
மதினி நான் மசுரை பிடுங்கி தாரேன் தாயத்தை கட்டிக்கிட்டு. ஏ உண்மையிலே இவதாண்டா பேயி. அம்மா
ஏ இடியாப்பம் எங்கடா கம்பெனியை காணா போயிட்டாங்களா கம்பெனி?
டக்குன்னு உடிப்பேன் பேயும் போலே, டிக்குன்னு விரட்டுவேன் காட்டும் குள்ளே.
ஆ
பக்கடி மாடி பக்காச்சபடி லக்காடி, நான் பரம்பரையா கோடாங்கடி கப்பாடி. டக்குன்னு வாடி பக்காச்சபடி லக்காடி, நான் பரம்பரையா கோடாங்கடி கக்காடி. கொக்க பிடிச்சி ஏ குருவி பிடிச்சி இவ்வளவு பிடிக்க இவ்வளவு பாடு வர்றையே. தங்கச்சி லாஸ்ட் அண்ட் ஃபஸ்ட்டு பின்னாடி வருவா. மயிர் மக எந்த நேரம் போட்டு தலையில அடிச்சு உதட்டில் அடிக்குதுல்ல தங்கச்சி. அதுக்குள்ள மாசமா இருக்காடா, என்னடா வயிறு செனப்பறிச்சாலி. ஏலே இதுகளை வச்சு இந்த நாடகம் நடத்தி நான் சலுப்புட. தம்பி தம்பி இது தம்பி தம்பி இவ்வளோ நேரம் நீ பண்ணது கம்ப்யூட்டரில் மட்டும் 12,000 பிள்ளாயிருக்கு. 8 நாளைக்கு உனக்கு சம்பளம் கிடையாது, தெருவில் தெரிய விட்டுருவேன்.
எப்பா போண்டாப்பா, என் புருஷன் என் வீடியோ பாட்டு இருக்காண்டாப்பா.
என்னத்தா அது
இதுக்குன்னே சென பொண்ணு மாதிரி இருக்குன்னு கண்டுபிடிக்கிற ஓயாம நீ
சாமி சாமிட்ட
ஏ குடும்பஸ்து பொம்பளை என்னடா கட்டி பிடிக்க?
இதுக்குன்னு ஏன்டா நீ கண்டுபிடிக்கிற நீ? ஏடா
நாளைக்கு புருஷன் நாடகத்துக்கு வரக்கூடாதுன்னு சொன்னால் நீயே பொம்பளை சொல்ல முண்டை.
நீ ஏடா போற போற நான் 3 காசு முண்டை போடா.
அது பாவம் வயிற்று பழப்பக்கா. ஏ போதாத மொட்டை நாக்கு மயிர் மலை போதாதான்.
3 காசு முண்டை ஒன்னே தானே சொல்றாரு.
ஏ
எதுக்கு என்ன சொல்றாரு? நான் கட்டி பிடிக்கிறதுக்கெல்லாம் 2 உளுந்த வடை வாங்கி தருவேன்.
நாளைக்கு யாரா டான்ஸர் வருவா?
மொத்திட்டு இரு.
எதுக்குடா உளுந்த வர?
விதியில
ஆ வீதியில
அந்த பிள்ளை எவ்வளவு அழகா காமெடி பண்ணுது. அந்த மூத்தத்தை குடி.
மூத்த வேணுமா வேணுமா?
நீ காமெடி பண்ணும் போது தலைய தலைய ஆட்டு.
ஒரு அரை லிட்டர் மட்டும் கொடுவேன்.
விதியில என் சாமி போகிறதாம் போகிறதாம் போகிறதா யோ போகிறதா அடி எங்கரதான் என் சாமி உங்கரதான். நீ எந்த ஊருக்கு தண்ணிக்கு போன ராஜாத்தி அடே அண்ணே முனி அவன் பின்தொடர்ந்தான். அவன் அழகு நல்ல செஞ்சாவ மதுரை பாண்டி முனி எவச்சு ரெண்டு வெட்டிக்கிட்டு இதோட நாடகத்துக்கு நான் விளையாட செயலுக்கு போனா பரவாயில்ல. மயிறு மயன் அவ பொம்பளை ஒதுங்கி பொதுங்கி போடுறா வீம்புக்குன்னே. டேலே டேலே அவனை டேய் ரெண்டு பேர்த்துல எவன் 6000 இல்லை 300 தரண்டா அவன் அறடா. ஊராட்டு பொம்பளை என்ன மயிறு அப்படியே வருவார். பெரிய காப்பு கட்டினவர் மாதிரி வருவார் கும்பாயத்துக்கு. அங்கிட்டு ஒரு ஐயர் வெப்பரி வர சீதர் சிச்சுக்கப்பா நீ என்ன ஓதுனாலும்
போனா நக்கிக்கல. எனக்கு
என்னடா 100 நாள் வேலைக்கு வர்ற பொம்பளை மாதிரி நேற்று ராத்திரி இப்படி ஒரு
எனக்கு அதுக்கப்புறம் குழு விடுதுடாப்பா. எப்படி உக்காந்துருக்கீங்க?
நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமம்.
போல எழுந்திருக்கிறா.
அவ்வளோதான். எவனாவது கொலை கேஸில் உள்ள போயிருவியா?
வல்ல மாமா, நீ வீடியோ எடுக்காத, பொழந்து போட்டு உன் துருத்திய மூடு, மூடிட்டு உக்காரு.
தூக்க வரல மூடல நீ.
அப்புறம் வீடியோ எடுப்பேன்.
ஏத்தாய் ஆத்தா நீ வந்தது யார்த்தா? உனக்கே மறந்துருச்சாத்தா? உன்னை எங்கன கூட்டு வந்தாங்கன்னே தெரியலையாத்தா. அவங்க வாடா வாடான்னு சொல்லக்கூடாது, மூக்குல ஆரம்பிச்சு விடுவேன்.
இரா கொஞ்சம் இழப்பு வாங்கிக்கிறேன்.
ஏய் சார் கோடாங்கி.
ஏய் சாமிடா, நான் யாரா இருந்தா உனக்கு என்னடா?
அப்படி வாடாய் அப்படி சொல்லுத்தா.
யான்னு தெரியுமாடா?
ஏத்தா அதில் கால் எது கை எதுன்னு
தெரியாம இருந்தா பரவாயில்ல,
காலா?
தெரிஞ்சா புடிச்சுக்குவேன், தெரியாம இருந்தா நல்லது.
உன்னை யார் பிடிச்சா எப்படி இந்த பெண்ணு மேலே?
ஏய் நான் தாண்டா.
ஏ இந்த மசுரம் ஆட்டாதானே அரையனை போல. நம்ம பெரிய கீர்த்தி சுரேஷ் முடி மாதிரிதான் அந்த. நீ இப்படி ஆட்ட அது அது இப்படியே கெந்தி.
ஐயா ஏய் வாய மூடுறா.
ஏ பொத்து நீ அப்புறம்
ஏ ராதாகிருஷ்ணா வாய மூடுறா. ஏய் வாய மூடு, வாய மூடுறா.
என்னக்கா கூப்பிட்டீங்களா? மசுரை அங்கிட்ட ஆட்டுக்கா நான் அரைஞ்சே ஒரு அரை.
ஏய் என் மசு இருக்கிற அவ்வளோதான்டா.
உன்னை யார்த்தா பிடிச்சா?
நான் என் பேர் என்ன தெரியுமா?
என்ன வேறத்தா?
என் பேர் தான் நக்குமா.
என்னத்தா?
நக்குமா
அப்போ போயிட்டு மார்கழி கடைசியாக வர்றியா அடுத்த வருஷம் நக்கிறதுக்குங்க.
எதுக்கு? அவனால செய்ய முடியுமா?
என்னத்தா குதிரையை கொண்டு வர்றேன்.
செய்ய முடியுமா? ஆஹா, எதுக்கு நக்குறதுக்கா?
ஏ கவுச்சு பிடிச்ச முட்டை வரட்டி விட்றா.
டேய் டேய் ஏய் ஏய் எதுக்கு?
ஏ போமே, நோ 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 ரிஜெக்ட்.
டேய் ஏய் ஏய் நோ.
அந்த பயலை ஊரா நீர் கேசி விடலான்னு
ஏய் யார் அது?
வெள்ளிக்கிழமை உன்னை விரட்டி விடுறேன்.
இடியாப்ப கேஸ், இடியாப்ப கேஸ்.
கேரளா ஆயிடுச்சு, கேரளா ஆயிடுச்சு.
நோ, இடியாப்ப case.
Cutting camera cutting.
No no camera.
ஏத்தால Arnold மகன் நோ கேமரா. போயிருந்தேன் மலையும் போஜ போஜங்குதே அடியம்மாடி மலையும் போஜ போஜங்குதே. செலாஜரிக்கு சிட்டலதி செஞ்சு தரேன் பனாரசு வாங்கி தரேன்டி நீனும் தானே போட்டுக்கிட்டு மினிக்கு காமெடி.
எல்லே என்னன்னே என்ன என்ன அண்ணே முனி என்னை ஆத்துக்குள்ளே என்னை முடிஞ்சிட்டானே. எனக்கு அவதி வந்து அண்ணே முனி இருக்க பாண்டி சவுக்கையில் அண்ணே அண்ணே கோடாங்கி என்னை ஆத்துக்குள்ளே என்னை முடிஞ்சிட்டாங்க. எனக்கு அவதி வந்து அண்ணே முனி இருக்க பாண்டி சவுக்கையில். இது பேய் கிடையாது, பியூட்டி பார்லர் கொண்டு வந்திருக்கேன். ஏலே என்னடா ஆலமரத்தில் இளங்கொடி கட்டுற மாதிரி இடுப்பில் கட்டி கொண்டு வந்திருக்கேன். ஆத்தா பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டியாத்தா? சரி சரி.
கண்ணுக்குட்டி போட்டு 6 மாசம் ஆச்சு.
என்னத்தா முண்டை மைக்கு எங்கே இருக்குது? யார்த்தா?
கோட்டு கோவிந்த,
அதே
போட்டு கோவிந்தனா சாமி.
ஹலோ ப்ரோ, லேடிஸா ஜென்ஸா? என்னப்பா அழகான ஜல்லிக்கட்டு கொண்டு வரியா?
கோட்டு கோவிந்த.
ஏ புருஷன் யார் இதில்?
என்ன சாமி?
இது புருஷன் யார்?
நான் தான் புருஷன்.
அவன் இங்கே பருப்பு கடைஞ்சிக்கிட்டு இருக்கேன், இங்கே வேறு தரல ஊரில்.
அவன் வண்டி மாட்டுக்கு ரெடி
அவன் கேரளா மசாஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ கேப்பரட்டி சொல்கிற மாதிரி உட்காந்துருக்க பேப்பா மேனே.
சுட்டுட்டு போறேன்.
டேய் பாட்டா படிடா.
என் தங்கரதான் எங்க விட்டு வெள்ளிரதான் என் செல்லா தாயி நீ எப்படி சொந்தக்காரி, நீ எப்படி சொந்தக்காரி, எவனுக்கு கட்டிக்காரி? ஆட்டாதம்மா ஏன் ஆட்டாதம்மா, ஏன் ஆட்டாதம்மா ஆட்டாத கலிஞ்சரி MKR காட்டாத, ஆட்டாதம்மா ஆட்டாத ஆட்டம் கண்டு போகும் ஆட்டாத. என் வச்ச குறி தப்பாது எந்த குறி வர்ற பிறகு தண்ணி முண்டை ஊரம் ஏன்னு என்னடா அடைச்சி தெரிய.
ஏன் சாமி? சாமி சாமி
தம்பி ஆனந்து, ஐயோ ஒன்றும் கிடைக்கலையே அவன். தம்பி ஆனந்த் அந்த அகர அகர
பேய் ஓட்டுறீங்களா இல்ல அவனுக்கு மாமா வேலை பாக்குறீங்களா?
ஏழை ரெண்டு பேரும் போட்டு நீ காளி பண்ண பார்க்குறாங்க, நீ என்னடா அப்படி உட்காந்து சூடம் போடுற மாதிரி மயிர் மனே.
எங்க போறதுட்ட
அது வரும்போது பிரித்து விடுப்பான்.
பிரிச்சு விடணுமா?
ஆனால் உலகத்திலே இப்படி ஒரு ஹஸ்பண்டை எங்கனையும் பார்க்கலாம்.
கவக்குச்சி இருந்தா ஒண்ணு கொடு.
அவன் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், அவர் உட்காந்துருக்காரு திருடி படம் பார்க்குற மாதிரி. இப்படி சின்ன பொண்ணு சேல செம்பகம் போல கையே மாறாப்பு மயிலே. நான் அவங்க எல்லாமே கேக்கு வெட்டுறேன், பிறந்த நாள் கொண்டாடுறேன். இவன் கடைசி வரைக்கும் பீர்பாட்டில் ஓப்பன் பண்ண முடியாது.
கொஞ்சம் கோட்டு இருந்தா கொண்டு வாங்க முடியல.
என்னத்தா கோட்டரா பிளாக்கில் சரக்கு வாங்கி தரவா?
கோட்டு
கோட்டு ஓட்டுருவோம் போலையா அவன். அருமையான புருஷன். இவன்ட்ட விசிட்டிங் கார்டு வாங்குங்கடா.
நல்லா இருக்கியா?
குச்சு குச்சு ரக்கம்மா என்ன வேணும், கூட்டச்சாலி ரக்கம்மா ஒன்று வேணும், சமக்கொள்ளி குவளையன் சாதிஜனா உங்களையன், குச்சு குச்சு ரக்கம்மா வர மாட்டா, கொஞ்சம் பேச பொண்ணு ஒன்று தர மாட்டா. தம்பி இவங்க இங்கே இருக்க வேண்டிய ஆள் இல்லை, சீமக்கருவத்தூர்.
இரு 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 இரு,
40,000 ரூபா க்ளோஸ்.
வா, மிச்சத்தை வாங்கிட்டு போய் வச்சுக்கிருவோம்.
இவ்வளோ நேரம் முண்டை அதில் பேன் எடுத்து குத்திருப்பார். அத்தா வர்ற வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன், கொண்டு போய் அதை.
எல்லாத்தையும் கொண்டு போய் அடைச்சிடணுமா?
நீ முத கிளம்பு, வீச்சம் படுத்துற மைக்கு நிமிருங்கடா. பேக்கப். ஹலோ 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 சார்பு. காட்டு வழி போறேன் உன்னை கமலம் படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத, குறிச்சிப்பட்டி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, குறிச்சிப்பட்டி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, குறிச்சிப்பட்டி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, நமன சமுத்திரம் குறிச்சிப்பட்டி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள ஊரு ஐயா பாசத்துக்கு பேரானதான். வீரமுள்ள ஊரு ஐயா பாசத்துக்கு பேரானதான். அத்திமர பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா, அத்திமர பாறை இன்னும் பேசுது.
இன பேசுது இந்த ஊர
காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டும் புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, குறிச்சிப்பட்டி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
படாத.
ஆமா, குறிச்சிப்பட்டி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
நாயத்துக்கு கட்டும் பட்டான், நீதிக்கு தான் ஒத்துங்கிட்டான். நாயத்துக்கு கட்டும் பட்டான், நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான். தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டும் புள்ளி வழி மறிக்க கலங்கி நிக்காத.
கவலைப்படாத.
குறிச்சிப்பட்டி பேரு சொன்னா புள்ளி போதங்கம் பாரு. ஆமா, குறிச்சிப்பட்டி இளைஞர்கள் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, குறிச்சிப்பட்டி கிராமத்தாரு பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.